ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் வங்காளன் மீனவன். மகளே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு கேரளாவிலிருந்து பார்த்தீங்கன்னா நண்டு வந்திருக்கு. அப்புறம் ஆந்திராவிலிருந்து நண்டு வந்திருக்கு. ரெண்டு சைடு நண்டு பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. எப்படி பிரிப்போன்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு சிங்கப்பூர் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்ல, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியான பார்த்தீங்கன்னா நண்டு பார்த்தீங்கன்னா பிரித்து எடுப்போம். அதேமாதிரி அவங்க அனுப்புகிறாங்கல்ல, அதே அளவுக்கு நம்ம இங்கே இங்கே பிரிக்கணும். மாற்றி பிரிச்சோம்னா காசு மாறிடும், அப்புறம் கொஞ்சம் பிரச்சனையாக போகும். அதே அளவுக்கு கரெக்டாக பிரிக்கணும். நான் அந்த மாதிரி நிறையா தப்பு பண்ணியிருக்கிறேன். இப்போது வந்து எப்படி நல்லா பண்ணணும், எப்படி பிரித்து வைக்கணும்னு சொல்லிட்டு இப்போ கற்றுக்கிட்டேன் ஓரளவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அதுதான் பிரிச்சுன்னு இருக்கிறேன். பாருங்கள் எப்படி பிரிக்கிறேன்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா big, medium, X L, double X L அந்த மாதிரி குவாலிட்டியில் வரும் எல்லாமே. டபுள் எக்ஸ்எல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும், ஒரு கிலோ. எக்ஸ்எல் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றம்பது கிராம், முக்கால் கிலோன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வரும். பிக்கு வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ, ஐநூற்றம்பது, எழுநூ ஐநூற்றம்பது, அறநூறு அந்த மாதிரி இதில் வரும். மீடியம் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றம்பது, இரநூத் முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி முப்பதுக்கு மேலே மீடியம் ஃபுல்லாக வரும். பாருங்கள் எப்படி பிரிக்கிறேன்ட்டு. அந்த பிரிக்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு நமக்கு கரெக்டான நண்டாக பார்த்து தான் பிரித்து எடுக்கணும். அவங்க நல்லா அவங்க ஒரு சில நண்டு குவாலிட்டி இல்லாத நண்டும் போட்டிருப்பாங்க, அது நம்ம கரெக்டாக பார்த்து எடுக்கணும். இல்லைன்னா நமக்கு லாஸ் ஆகிடும். எக்ஸ்போர்ட் பண்ணும்போதுன்னா நிறைய லாஸ் ஆகிடும். அதனால் பார்த்திங்கன்னா கரெக்டாக பார்த்து பிரிக்கணும் மக்களே. கொஞ்சம் ஈஸியான வேலை கிடையாது. ஆனால் கொஞ்சம் திறமை இருந்ததுன்னா குவாலிட்டியாக பார்த்து பிரித்து எடுக்கணும். அதுதான் மேட்ரு. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு பெருசாக ஒன்றும் நண்டு வரல, சும்மா ஒரு மூணு கூட நாலு கூட அந்த மாதிரி தான் வந்தது. ஆனால் அந்த மாதிரிருந்து பார்த்தோன்னா எக்கச்சக்கமான பெட்டி வந்துருந்தது. கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது கிலோ மேலே பார்த்தீங்கன்னா நண்டு வந்துருந்தது. ஏன் ப்ரோ அதை வீடியோ எடுக்கல சொல்லி கேட்டிங்கன்னா, வந்த நண்டு நமக்கு சிங்கப்பூர் குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம எல்லா நண்டும் பார்த்திங்கன்னா இது பண்ணி ஆகணும், எடுத்தாகணும். இல்லைன்னா ஃபுல்லாக ஸ்டாக் ஆச்சுன்னா நமக்கு நஷ்டம்தான். அந்த நான் ஒரு நாள் ஃபுல்லாக லட்சக்கணக்கில் பார்த்திங்கன்னா நஷ்டமாயிடும். அதனால் பார்த்தீங்கன்னா வீடியோலாம் த வீடியோலாம் அப்புறம் எடுத்துக்கலாம், ஃபஸ்ட் நம்ம வேலையை முடிச்சிருவோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சரசன்னு வேலையை முடிக்கிறோம். இந்த நண்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆர்எஃப், எங்கள் ஊரில் லைனில் பார்த்தீங்கன்னா இது ஆர்எஃப் ஆர்எஃப்னு தான் சொல்லுவோம். எங்கள் ஊரில் இன்னும் வேறு மாதிரி சொல்லுவாங்க, எனக்கு சரியாக மறந்துடுச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆர்எஃப் ஒன்று, R F two, R two fifty இந்த மாதிரி சொல்கிறாங்க.
எப்படி இருக்குன்ட்டு. இந்த நண்டு பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் பொதுவாக கிடைக்கிற நண்டு தான். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த நண்டு வந்து பார்த்திங்கன்னா தாய்லாந்துக்கு போகும். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பதினஞ்சு கிலோ, டெய்லியும் பதினஞ்சு கிலோ பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணுவோம் தாய்லாந்துக்கு. அந்த நண்டு பார்த்திங்கன்னா க்ரீன் நண்டு பார்த்திங்கன்னா நம்ம சிங்கப்பூருக்கு டெய்லியும் நூறு கிலோவுக்கு மேலே எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுதான் பார்த்துன்னு இருக்கிறீங்க இப்போ. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கூடை பார்த்திங்கன்னா ஃபுல்லாக முடிச்சாச்சு, பிரித்தாச்சு. அடுத்து இன்னொரு கூடை ஒன்று வைக்கணும் பாருங்கண்ணா. இதான் வந்து இது வந்து டபுள் எக்ஸ்எல் ரெண்டு நண்டு இருக்கா ஒரு கிலோவுக்கு மேலே. இந்த ரெண்டு ரெண்டே பார்த்திங்கன்னா ஆறாயிரரூபா, எட்டாயிரம், ஆறாயிரரூபா, ஏழாயிரரூபா கிட்ட வந்துடும். இது எக்ஸ்எல் நண்டு, எழுநூற்றம்பது கிராம் நண்டு. இது பிக்கு நண்டு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இது மீடியம் நண்டு, மூணு பீஸ் இருக்கா. இது மீடியம் நண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா உடனே இன்னொரு கூடை வந்துருந்துச்சு. அது ஒரு பத்து கிலோ கிட்டே இருக்குது பாருங்கள். இப்போ அந்த கூடையும் பார்த்தீங்கன்னா இப்போ பிரிச்சிடலாம். இந்த கூடையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான நண்டாக வரும். ஆனால் கயிறு பார்த்திங்கன்னா நிறைய சுற்றி வரும். நம்ம அது பார்த்து பார்த்து எடுக்கணும். ஏன்னா கயிறில் அந்த இது பார்த்திங்கன்னா உடஞ்சிருக்கும் நிறையா கயிறு. கொடுக்கு பார்த்திங்கன்னா உடஞ்சிருக்கும். கயிறில் இருந்துச்சும் தெரியாது சட்டுன்ட்டு. பாருங்கள் எவ்வளோ நண்டு அடுக்கி வச்சுருக்காங்கன்ட்டு. அதனால் கொஞ்சம் பார்த்து பார்த்து எடுக்க வேண்டியதாக இருக்கும். இதே போல் தான் மக்களை வர நண்டு எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நாங்கள் பிரித்து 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 வைப்போம். கடைசியாக சரக்கெல்லாம் ஒரு நாளைக்கு அஞ்சாறு கூடை வந்துடும். அது பிரித்து மொத்தமாக சிங்கப்பூருக்கு நாங்கள் என்னென்ன ஊருக்கு அனுப்புகிறோம் அந்த இதுக்கு பார்த்திங்கன்னா அந்தந்த ஊர் அந்தந்த குவாலிட்டிக்கு பார்த்திங்கன்னா ஏற்ற மாதிரி நாங்கள் சரக்கு பிரிச்சுருவோம். பிரிச்சுட்டோம்னா அப்புறம் நம்ம பேக் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதான் மேட்ரு. பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த கூடை வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா கூடை. முன்னாடி பிரிச்சோம்னா அது வந்து கேரளா கூடை. எல்லாம் காலையிலே வந்துடும் அந்த கூடைங்கெல்லாம். இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பிகின் நண்டு தான் போட்டிருக்காங்க. பிகினரில் பார்த்தீங்கன்னா அதிகமாக கயிறு சுற்றி வர நண்டு இந்த லைன்றது தான் வரும். பாருங்கள் எவ்வளோ கயிறு இருக்குன்ட்டு. அப்புறம் நண்டு நீங்கள் வாங்குறீங்க வாங்குறீங்கன்னா எக்ஸ்போர்ட் கம்பெனிங்கெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா அதிகமாக தான் ரேட் இருக்கும். நீங்கள் எங்கேயாச்சும் லோக்கலில் வாங்குறது உங்களுக்கு நல்லது தான். இல்லை எங்களுக்கு நல்ல குவாலிட்டியான நண்டு தான் வேணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் எக்ஸ்போர்ட் கம்பெனி நீங்கள் எங்கே வேணால் போய் வாங்கலாம். ஏன்னா அங்கே எப்பவுமே நல்ல குவாலிட்டியான நண்டை தான் இருக்கும்.
அறநூறுபாயிலிருந்து ஸ்டார்டிங்கு நண்டு. அறநூறுபாய்னா ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா நாலு பீஸ் இல்லை மூணு பீஸ் தான் நிற்கும். அதிலே நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதான் எப்படி இருக்கும்ன்ட்டு நண்டு. அதுக்கு கீழே நண்டு பார்த்தீங்கன்னா அது கீழே இருக்கிற நண்டு அதிகமாக வராதுங்க. ஏன்னா எக்ஸ்போர்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் ரேட்டும் அதே மாதிரி அதிகமாக இருக்கும். இப்போ எதுக்கு சிரிச்சுட்டு கிடக்கணும்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து பார்த்தா பார்த்துன்னு இருக்காரு, என்னடா பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாரு. அந்த நண்டு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வயிற்று பகுதியில் பார்த்தீங்கன்னா சரியான அடி வந்திருக்கு, என்னன்னே தெரில. அவ்வளோதான் மக்களே, வீடியோ ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. Video full.